பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஒரே ஒரு நம்பிக்கை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 6-8 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திருப்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாக இருக்கிறார்கள் அல்லாமல் வேற இல்லையே. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவன். பிரியமானவர்களே, சுவிசேஷத்தின் மூலமாக நம்ம அந்த ஒரு நம்பிக்கை, அந்த நித்திய வாழ்வுக்கான நம்பிக்கையில் நாம் அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது வேறொரு சுவிசேஷம் இல்லை என்கிறதான ஒரு உறுதியான நம்பிக்கையில் நம்ம எந்த நம்பிக்கையில் அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையில் நாம் தொடர வேண்டும். அந்த நம்பிக்கையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையானது நமக்கு போதுமானது என்கிறதான அளவிலே நாம் நிலை நிற்க வேண்டும். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 நாம் பார்க்கும் பொழுது, வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது என்கிறதான அந்த தேவனுடைய வார்த்தையின் மீது இருக்கிறதான நம்பிக்கையில் நம்ம இருக்கணும். அப்போ இன்றைக்கு வேத வாக்கியங்கள்லாம் எல்லா மனுஷனும் தேரும்படியாக அது நமக்கு நற்கிரி செய்யும்படியாக நம்மை தகுதியுள்ளவனாக அது மாற்றுகிறது. அப்போ இன்றைக்கு வேதத்தில் நம்ம புரிஞ்சிக்காவிட்டால், நம்ம படிக்காவிட்டால், அந்த உபதேசத்தை நம்ம கற்றுக்கொள்ளாவிட்டால் அது நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். அப்போ இன்றைக்கு வேதத்தை நாம் கற்றுக்கொள்வதிலும் வேத வசனங்களை நாம் தெரிந்து கொள்வதில் நம்ம ஆர்வமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது அது நம்மை நற்கிரி செய்விக்கும். அப்போ வேத வசனம் இல்லாத, வேத வார்த்தை இல்லாத, உபதேசம் இல்லாத வசனமானது அது என்ன பண்ணுதுன்னா சரியான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு அது கொடுக்காது. அப்போ இன்றைக்கு நம்ம முதலாவது வேறொரு சுவிசேஷம் இல்லை, நாம் பெற்றுக்கொண்டதான சுவிசேஷத்தின் மீது இருக்கிறதான நம்பிக்கையில் நாம் நிலை நிற்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நமக்கு போதுமானது என்கிறதான ஒரு சிந்தையில் இருக்கும் பொழுது நம்ம நற்கிரியை செய்யவும் நீதியை படிப்பிக்கவும் அது பிரயோஜனமுள்ளதாக இருக்கும்.
அது மாத்திரமில்லாமல் சுவிசேஷம் நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது. ரோமர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சுவிசேஷமானது நமக்கு எப்படிப்பட்டதாக, ரட்சிப்பு உண்டாவதற்கான தேவ பலன். அப்போ இன்றைக்கு நிறைய பேர் தேவனுடைய பலத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், வெறுமனே தேவன் இருக்கிறார், கிறிஸ்து இருக்கிறார் என்கிறதான விசுவாசத்தின் மூலமாக தேவ பலன் வருகிறதில்லை. ஆண்டவராக இயேசுவா சொன்னார், சாத்தானோ விசுவாசித்து நடுங்கிறது அப்படின்றார். அப்போது நம்ம கிரியின் மூலமாக நம்முடைய விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்று சொன்னால், சுவிசேஷத்தின் மூலமாக அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த கிரியானது நமக்கு அது தேவ பலனை அது உண்டாக்குறதா இருக்கிறது. அப்போது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன், முன்பு யூதர்களும் பின்பு கிரேக்கர்களும் விசுவாசிக்கிறவனோ அது ரட்சிப்பு உண்டாவதற்கான தேவ பலனாக இருக்கிறது. அந்த தேவ பலன் நமக்கு முழுமையான திவ்ய வல்லமையை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. வேதத்தில் பார்க்கும் பொழுது 2 பேதுரு 1:3 நாம் பார்க்கிறோம், தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவர் அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளுந்தமன்றி. பிரியமானவர்களே, கிறிஸ்துவனுடைய காருண்யத்தினாலே நமக்கு ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு சுவிசேஷத்தினாலே நம்பிக்கை கிடைக்கிறது, அவருடைய வார்த்தையானது நமக்கு போதுமானதுபடி இருக்கிறது. சுவிசேஷத்தினாலே எனக்கு தேவ பலன் கிடைக்கிறது, அவருடைய திவ்ய வல்லமை நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த சுவிசேஷத்தினாலே நம்ம பெற்றுக்கொண்டதான அந்த விசுவாசம், அந்த விசுவாசத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு அந்த தேவ பலனானது பூரணப்படுகிறதா இருக்கிறது. யூதா 1:3 நாம் பார்க்கும் பொழுது, பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பு குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாக இருக்கிறேன். பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. பிரியமானவர்களே, நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் சொல்கிறாங்க, விசுவாச வாழ்க்கை, நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது விசுவாச வாழ்க்கைன்னு. அது கரெக்டு தான். ஆனால் அந்த விசுவாச வாழ்க்கையானது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையை போல் அது இருக்கக்கூடாது. சொல்கிறாரு, ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்டதான அந்த விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது அவனுக்கு அவசியமாக கண்டது. அப்போ ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்டதான அந்த விசுவாசம் அது எப்படி நமக்கு கிடைக்கிறதுனா, சுவிசேஷத்தை கேள்விப்பட்டதன் மூலமாக அந்த விசுவாசமானது நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த விசுவாசத்திற்காக நாம் தைரியமாய் போராட வேண்டும். ஆனால் எத்தனை பேர் நம்ம அந்த விசுவாசத்திற்காக போராடுறோம்? நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுனேன், சபையில் சேர்க்கப்பட்டு இருக்கிறேன், அதோடு என் வேலை முடிஞ்சிச்சு. நான் தொழுகைக்கு வருவேன், சபைக்கு வருவேன், தேவனை ஆராதிப்பேன். ஆனால் நான் ஒரு பார்வையாளராகத்தான் இருப்பேன். நான் என்ன பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டியதானே வேலை என்ன என்பதை நான் செய்ய மாட்டேன் என்கிறதான உறுதியில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு இருக்கிறார்கள். ஆனால் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, அந்த ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்டதான அந்த விசுவாசத்திற்காக நாம் தைரியமாய் போராட வேண்டும். எத்தனை பேர் மற்றவர்களுக்கு தைரியமாய் அந்த சுவிசேஷத்தை சொல்லும் அளவுக்கு நம்முடைய தைரியம் இருக்கிறது? எத்தனை பேர் சுவிசேஷத்தை சொல்வதற்கான வாய்ப்பை நாம் உபயோகப்படுத்திக் கொள்கிறோம்? எத்தனை பேர், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவர்களுக்கு சொல்லுவதை மறந்து விடுகிறார்கள். அப்போது முதலாவது நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்படாத விசுவாசத்திற்காக தைரியமாய் போராடணும், நம்பிக்கையில் நிலைத்திருக்கணும், தேவனுடைய வார்த்தை உறுதியாய் பற்றி கொண்டு அது நற்கிரியை செய்யும் அளவுக்கு அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய திவ்ய வல்லமை நமக்கு என்ன பண்ணது, காருண்யத்தினாலே நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடாதபடி நம்ம அந்த ஒரே நம்பிக்கையில் நாம் நிலைத்திருந்து தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது தேவன் என்ன பண்ணுறது, நமக்கு அந்த விசுவாசத்தின் மூலமாக நமக்கு பெரிதான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம இந்த நாளை எப்படி கடக்க போகிறோம்னா, நாம் யாருக்காவது ஒருத்தருக்காவது கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை நான் சொல்லுவேன், விசுவாசத்தில் நிலைத்திருப்பேன், அந்த ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்துக்காக தைரியமாய் போராடுவேன் என்கிறதான சிந்தையோடு இந்த நாளை கடப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.